கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். எங்க திருச்சபையில பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. எங்க திருச்சபை பெரிய திருச்சபைன்னு சொல்றதுல ஒரு சிலருக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது. உங்க திருச்சபையில ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்களா, சின்ன திருச்சபையான்ட்டு ஏளனமா பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம போற திருச்சபை பெரிய திருச்சபையா, நம்மளுடைய போதகர் உலக அளவுல பெரிய ஊழியக்காரரா இருக்கணும்னு தவறான எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கிறோம். பெரிய திருச்சபைகளுடைய ஐக்கியம் எப்படி இருக்குது, சின்ன திருச்சபைகளுடைய ஐக்கியம் எப்படி இருக்குது அப்படின்றத நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய திருச்சபையில எல்லாரும் எல்லாரையும் அறிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன், போதகருக்கே தன்னுடைய சபை விசுவாசிகளை அறிஞ்சிருக்க முடியாது. இதுவா திருச்சபையை குறித்து தேவனுடைய திட்டம்? திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தோட ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சரீரத்தினுடைய அவயவங்களா சபை மக்களை ஒப்பிடுது. சரீரத்துல ஒரு அவயவம் பாடுபட்டா எல்லா அவயவமும் பாடுபடும். ஒரு இடத்துல கூடி வர திருச்சபை மக்கள்ல ஒருத்தருக்கு துன்பம்னா அங்க கூடி வரக்கூடிய எல்லா அங்கத்தினரையும் அது பாதிக்கும். எல்லாருமா சேர்ந்து அவருக்காக பிரயாசப்படும் போது அந்த முயற்சி பலன் தரும். அந்த துன்பத்திலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா இன்னைக்கு திருச்சபைகள் எப்படி இருக்குது? இதை சிந்திக்க இன்னைக்கு நேரம் எடுத்துக்கொள்ளுவோம். கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஐநூத்தி முப்பத்தி எட்டு வரை சுமார் அறுபது ஆண்டுகள் யூதர்கள் பாபிலோன்ல அடிமைகளா இருந்தப்போ கடவுளை வழிபட எருசலேம்ல இருந்தது போல அவங்களுக்கு ஆலயம் இல்லை. அதனால தங்களுடைய பிள்ளைங்க கடவுளையும் மத வழிபாடுகளையும் மறந்து விடக்கூடாதுன்றதுக்காக பத்து குடும்பத்துக்கு ஒரு ஜெப ஆலயம் சினகாக் ஏற்படுத்தி தங்களுடைய பிள்ளைகளுக்கு நியாயப்பிரமாணத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த காலங்கள்ல தான் நியாயப்பிரமாணத்தை தோல் சுருள்கள்ல நகல் எழுதும் பழக்கம் ஏற்பட்டு சுழற்சி முறையில தோல் சுருள்கள் ஜெப ஆலயங்களுக்கு அனுப்பப்பட்டுச்சு. தோல் சுருள்கள்ல நகல் எடுப்பது ஒரு தொழிலாகவே ஆரம்பிச்சுது. அப்படி தோன்றியவர்கள் தான் புதிய ஏற்பாட்டுல நாம பார்க்கிற வேத பாரகர்கள். பாபிலோனிய சிறையிருப்பு முடிஞ்சு இவங்க எருசலேம் திரும்பிய பிறகும் இந்த ஜெப ஆலய வழிபாட்டு முறை யூதேயா, கலிலேயா மற்றும் சமாரியாவிலையும் தொடர்ந்துச்சு. யூதர்கள் எங்கெல்லாம் சிதறப்பட்டாங்களோ அங்கெல்லாம் ஜெப ஆலய வழிபாடு செஞ்சாங்க. இன்னைக்கும் கொச்சியிலையும் கோவாலையும் இப்படியாப்பட்ட ஜெப ஆலயங்கள் காணப்படுது. இந்த ஜெப ஆலயங்களை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உபதேசம் செய்யறதுக்காக பயன்படுத்தினாரு. அவரை தொடர்ந்து பவுல் அடியாரும் ஆண்டவராகிய இயேசுவினுடைய சீடர்களும் ஜெப ஆலயங்களையே பயன்படுத்தினாங்க. ஆதி திருச்சபையில ரெண்டாயிரம் பேரு ஐயாயிரம் பேர்னு இருந்தாலும் அப்படி இருக்கிறது கடவுளுடைய திட்டம் கிடையாது. அவங்கள சிதறடிச்சாரு. அவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள்னு நாம வாசிக்கிறோம்.
பாஸ்டர் அப்படின்ற வார்த்தைக்கு போதகர் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் மேய்ப்பன். பாரம்பரிய சபையில நல்ல தமிழ்ல ஆயர்னு சொல்லுவாங்க. சபை மந்தையா கருதப்படுது. ஒரு மேய்ப்பன் எத்தனை ஆடுகளை பராமரிக்க முடியும்? சிறப்பா பராமரிக்க முடியும்னா சுமார் நூறு ஆடுகளை பராமரிக்கலாம். ஐயாயிரம் இல்ல பத்தாயிரம் ஆடுகளை ஒரு மேய்ப்பனால சிறப்பா பராமரிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற மேய்ப்பன் ஒவ்வொரு ஆட்டையும் பேர் சொல்லி அழைக்கிறான். அது எல்லாம் அவன் பின்னாடி போகுது. அந்நியனுடைய குரலை அது அறியாததுனால அது எல்லாம் அவனை விட்டு ஓடி போன்னு சொல்றாரு. ஒரு பாஸ்டர் தன்னுடைய சபைக்கு வர்ற ஒவ்வொரு சபை அங்கத்தினர்களையும் பேர் பேரா அறிஞ்சிருக்கணும். அவர்களுடைய குடும்பத்தை பத்தியும் அவங்களுடைய பிரச்சனை பத்தியும் அவங்களுடைய தேவையை பற்றியும் அறிஞ்சிருந்தா மட்டுமே தான் அவரு இயேசுவை போதிக்கக்கூடிய நல்ல மேய்ப்பனா இருக்க முடியும். நூறு குடும்பங்களை சிறப்பா அறிஞ்சிருக்கலாம். ஐயாயிரம் இல்ல பத்தாயிரம் குடும்பங்களை அறிஞ்சிருக்க முடியுமா? சபைக்கு வர்ற ஒருத்தர் தவறான நடவடிக்கையில ஈடுபடுறாருன்னா அவரை கண்டிக்கவோ இல்ல நல்வழிப்படுத்தவோ மற்றவங்க உதவலாம். இதுதான் திருச்சபையை குறித்து கடவுளுடைய திட்டம். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்னு எபேசியர் நாலு பதினொன்னுல இருந்து பதிமூணுல நாம வாசிக்கிறோம். அதனால நம்மளை சீர்பொருந்த பண்ணும் திருச்சபையில இருக்கிறது தான் நல்லது. பெரிய திருச்சபை பெரிய போதகர்ன்ற மாயையிலிருந்து விடுபடுவோம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.